ஒரு சாயலில் வந்து சிம்பு மாதிரியே இருக்காது தெரியுதா சில ஸ்டெப்லாம் போடும்போது அப்படி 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 பார்க்கும்போதெல்லாம் தாய் வந்து எட்டு அடி பாய்ஞ்சா குட்டி பதினாறு அடி ஒரு மாதிரி அண்ணன் முந்நூற்றி இருபது அடி தாவி இருக்கீங்க ஏன்னா அந்த மேடையில் வரும்போது எல்லாருக்கும் வந்து நீங்கள் வந்து சால்வை போடுறீங்களே இந்த சால்வை வந்து ஏன் ஒரு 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 டவலாக மாற்றக்கூடாது ஏன்னா ரெண்டு பேருக்கு முக்கியமாக ஒரு வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு ஒரு ரெண்டு வேண்டுகோள் இருக்குது அதையும் இந்த மேடையில் உங்கள் சார்பாக நான் வச்சிட்டு உடனே கிளம்பிடுறேன் முதல் வாழ்த்து யாருக்கு அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த படத்தை அவர் அழகாக நம்ம ஆதவன் சொன்னார் இந்த எடிட் பண்ணியிருக்காரு பாருங்கள் அவர் எடிட்ருக்கு நம்ம எல்லோரும் ஒரு வாட்டி கைகளை தட்டி வாழ்த்துக்களை சொல்லிடலாம் ஆமாம் அதில் குறிப்பாக அவர் எடிட் பண்ணதுலேயே வந்து அந்த டைலாக் ரெண்டாக சொல்லுவார் அப்போது அறிவு இருக்கிறவங்களாம் எங்கே போவாங்க டூ தேட்டர் அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருந்தார் அது கவனிச்சிங்களா எல்லாரும் ஆமாம் நம்மளெல்லாம் அறிவாளின்னு சொல்லி நம்பி அவர் எடிட் பண்ணியிருக்கார் என்ன சொல்கிறீங்க அதனால் அவர் கண்டிப்பாக கை தட்டியே ஆகணும் அடுத்து வந்து இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அவருக்கு கண்டிப்பாக வாட்டி நல்ல உற்சாகமாக ஒரு வாட்டி கைகளை தட்டி வாழ்த்திடலாம் ஏன்னா ஒரு புதுமுகம் ஒரு புது இயக்குனராக ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லிடுவோம் ஏன் அப்படி அப்படின்னா ஒரு புதுமுகமாக ஒருத்தர் இயக்கவும் செய்கிறாரு நடிக்கவும் செய்கிறார் ஆனால் அவரை நம்பி பணம் போடணும்ல நம்ம அதுக்காக பாவம் அவர் எத்தனை ஆண்டுகள் எத்தனை மாதங்கள் அவர் ஆஃபீஸுக்கு முன்னாலேயோ வீட்டு முன்னாடியோ அவர் நம்ம கார்த்திகை நின்றுப்பார் அப்படின்றது என் கண்ணு முன்னாடி வந்து போகுது என்னென்ன ஆனால் இருந்தாலும் நீங்கள் அவர் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையை இந்த படத்தில் அவர் காப்பாற்றிட்டார் அப்படின்னு தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன் ஏன்னா அந்தளவுக்கு அவருடைய பெர்ஃபாமன்ஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது கார்த்திகை வந்து நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படின்னு தெரில ஒரு சாயலில் வந்து சிம்பு மாதிரியே இருக்காரு தெரியுதா சில ஸ்டெப்லாம் போடும்போது அப்படி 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 பார்க்கும்போதெல்லாம் அந்த ஃபார்ட்டி எயிட் ட்ரேம்ஸில் அவர் வரும்போது சிம்பு மாதிரியே இருக்காப்புல இருக்கா இல்லையா அப்படி இப்போ தான் ஆதாக யோசிக்கிறாருன்னா இப்போ இருந்தாடா விஜயின்னு சொல்லிட்டு வந்தேன் நீ வேறு சிம்புன்னு சொல்லிகிட்டு இருக்கு அந்த மாதிரி உண்மையில் ரொம்ப நல்ல டான்ஸ் தம்பி வாங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க அப்போ நல்ல நடன திறமை உங்களுக்குள்ளே இருக்குது ஆனால் கொஞ்சம் பதட்ட இல்லாமல் அடுத்த படத்தில் இன்னும் சிறப்பாக ஆடணும் எங்கே மொட்டை போட்டிகளா ஆமாம் திருப்பதி படம் முடிச்சுக்கோட திருப்பங்கள் வருதுமோ சரி ஓகே மொட்டை போட்டி நிர்வாகம் பொறுப்பு இல்லை என்ன அதனால ரொம்ப அருமையாக ஆடி இருக்காரு ரொம்ப அழகாக இருக்குது நம்ம அந்த ட்ரெயிலர் பார்க்கும்போதே தெரிஞ்சது உண்மையிலே இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறணும் அப்படின்றத இந்த நேரத்தில் நம்ம எல்லாருடைய சார்பாகவும் இதன் மூலம் நிறைய சம்பாதிக்கணும் ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இதே போல் தொடர்ந்து கார்த்தி அவர்களுக்கு நிறைய திரைப்படங்கள் வாய்ப்பு கொடுக்கணும் அதில் அங்கே இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு வேண்டுகோளாக உங்களுக்கு வச்சுக்கிறேன் அப்புறம் இந்த நிகழ்ச்சியினுடைய சூப்பர் ஸ்டார் ஆமாம் எங்கள் ஸ்ரீகாந்தண்ணே மிரட்டி இருக்காப்புல உண்மையிலே அதாவது தாய் வந்து எட்டு அடி பாய்ஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுங்கிற மாதிரி அண்ணன் முந்நூற்றி இருபது பா அடி தாவி இருக்கீங்க அனைத்து பாடல்களுமே ரொம்ப அருமையாக இருக்குது அதனால் நம்ம ஐயாவுக்கும் ஒரு வாட்டி நல்ல கைகளை தட்டி வாழ்த்துக்களை சொல்லிடுவோம் அப்புறம் இந்த மேடையில் அப்புறம் இருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னோட அன்பாக நன்றி தம்பி கோதை சந்தானம்லாம் எ எப்போது இருந்து எனக்கு பழக்கம் அப்படின்னா நம்ம கலக்கப்பகுதியாரில் இருந்தே எனக்கு பழக்கம் இன்னும் தம்பி விடாமல் போராடி இந்த படத்தில் தம்பி உனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு எனக்கு என் டேரக்டரு நம்ம அவருக்கு எப்போவுமே நன்றியோடு இருந்துங்க கண்டிப்பாக தொடர்ந்து நிறைய படங்களை நீங்கள் நடிக்கணும் நான் கூட வந்த உடனே தப்பி எனக்கு போட்டியே நீ பயங்கர குண்டா இருக்கப்பான்னு கேட்டேன் ஆனால் ஃப்ரேமில் தான் தெரியுது ஓ நீ மட்டும் தனியாக தெரியுது அதில் அதனால் இதை மட்டும் உடம்பை குறச்ச கூடாது அவன் சொன்னான் இவன் சொன்னால் எதாவது சாப்பிட்டு விட்டு உடம்பை குறைச்சிடாது ஆமாம் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க அடுத்து மஞ்சு அப்புறம் அவங்க பேர் மேடம் வணக்கம் மேடம் கோ ப்ரொடியூசர் பேசவே தெரியாது ஆனால் பயங்கரமாக நீங்கள் படிச்சிருப்பீங்க போட்டுருங்க ஆங்கிலத்தில் அடித்து பட்டையை கிளப்புறீங்களே நிறைய படிச்சுருக்கீங்களே சரி இப்போ இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் இங்கிலீஷ் நல்லா பேசுகிறீங்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் ஆமாம் அடுத்தடுத்து இருக்கக்கூடியவர்கள் அப்புறம் நம்ம நியூஸ் வாசிப்பாளர் நீங்கள் என்ன பெரிய வாசிப்பு நாலாம் மிரண்டு ஓடிட்டேன் அவர் ஆதவன் பக்கத்தில் இருந்தே சொல்லு அண்ணே இப்போ தான் வணக்கமே சொல்லியிருக்காப்ல இப்போ தான் பேசவே ஆரம்பிக்காப்புல அப்படின்னாங்க ஆமாம் அந்த அடுக்கு மொழிகள்லாம் உண்மையிலே நீங்கள் வந்து ஒரு புலவர் மாதிரி புலவி ஆமாம் இன்றைக்கிலேருந்து உங்கள் பேர் என்ன சௌடாம்பிகாவா சௌதாமணி ஆமாம் புலவி சௌதாமணி என்று அழைக்கப்படுவீர்கள் ஆமாம் அதே போல் இயக்குனர் கெளரவர்களுக்கும் அடுத்தப்பில் முக்கியமான மிகப்பெரிய திரைக்கதையினுடைய பிதா மகன் இந்தியாவிலேயே இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவில் வந்து எவ்வளவு ஜனங்கள் எவ்வளவு கலை கலைஞர்கள் இருக்காங்க அதில் நம்பர் ஒன் இடத்துல திரைக்கதை அமை அமைப்பில் நம்ம தமிழை தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இயக்குனர் அப்படின்னா ஐயா கே பாக்யராஜ் அவர்கள் அவர்கள் நம்ம படத்துக்கு வாழ்த்த வந்ததே ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம் அதனால் நிர்வாகம் பொறுப்பல்ல கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை அதனால் மீண்டும் ஒரு முறை அந்த டீமை வாழ்த்திடலாம் அப்புறம் ஏதோ ஒரு வேண்டுகோள்க்கு சொன்னீங்க அப்படின்னா அந்த ஒரே ஒரு வேண்டுகோள் முடிஞ்ச ஜாப் பண்ணுங்க முடியும்னா விட்டுருங்க என்ன அண்ணாச்சி சொல்லிட்டு போயிட்டாருன்னு சொல்லி அதுக்காக முயற்சி பண்ண வேண்டாம் இங்கே இல்லை ஏன்னா அந்த மேடையில் வரும்போது எல்லாேருக்கும் வந்து நீங்கள் வந்து சால்வை போடுறீங்களே இந்த சால்வை வந்து ஏன் ஒரு ஒரு டவலாக மாற்றக்கூடாது ஏன்னா ஏன்னா இதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியல நான் வீட்டில் ஒரு ஆயிரத்தி எழுநூறு சாலுக்கு மேலே இருக்குது இதை வச்சு என்ன பண்ணலாம் சரி நான் ஒரு நாள் டிரைவர் தம்பி கூப்பிட்டு சொன்னேன் தம்பிங்க வாங்க இந்த சாலை போகிற வண்டியில் ஏற்றுங்க இந்த ரோட்டு ஓரமாக போவோம் குளிரில் இருக்கவங்ககிட்ட அப்புறம் ஆளுக்கு கொடுப்போம் அப்படின்ட்டு நான் போன நின்ன உடனே என்ன நான் இப்போ இந்த வெள்ளம் அந்த டைம்லாம் சாப்பாடு கொடுத்தோம்னா நம்ம வண்டியை பார்த்தோம் சோறு வருது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு எல்லாம் அலர்ட் ஆகி எழுந்திரிச்சாங்க அப்போ நான் சோறுலாம் கிடையாது கொஞ்சம் இருங்க அவன் என்கிட்ட சால்வு நிறையா இருக்குது இந்த குளிர் நேரங்களில் பாவை நீங்கள் வெளியே படுத்துருக்கீங்களே அவன் கொஞ்சம் அதுக்காக ஒன்று கொண்டு வந்தேன் அப்படின்னு சாலை வாங்கி அப்படி விரிச்சுட்டு ஒருத்தர் அப்படி பார்க்க இதை வச்சு இதை வச்சிங்க அப்பட அப்போ தான் யோசித்தேன் ஆமாம் இதை வச்சு என்ன பண்ண போச்சுனா ஒரு மாதிரி சிக்கன் சிக்கனு குத்துதான் உடம்பு போகிறோம் பாவம் அவன் ட்ரெஸ் எல்லாம் வேதான இருக்கா பார்த்தீங்களா அதனால் இது யாருக்கும் கொடுக்கவும் முடியல நம்ம வீட்டில் யாருக்கும் யூஸ் பண்ணவும் முடியல ஆனால் பழைய விலைக்கும் போட முடியல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது அதனால் இந்த சால்வை போடுற இந்த நிகழ்வில் இந்த அடுத்த படத்துலேருந்து நம்ம இந்த தமிழ் சினிமாவில் செய்து ஒரு குற்றாலத்து துண்டாவது போடுங்க அவன் எனக்கும் உதவும் எல்லாருக்கும் உதவும் அப்படின்றத ஒரு அன்பான வேண்டுகோளை வச்சு அடுத்த மேடைகளில் அதாவது வந்து நம்ம நெசவு தொழிலையும் பாதுகாத்த மாதிரி இருக்கும் ஆமாம் இது எல்லாமே வணக்கம் உள்ள கலாச்சாரம் இருக்குது இந்த சால்வெல்லாம் எங்கே பின்னுறாங்கன்னு தெரில ஆனால் நம்ம நெசவுகளையும் காப்பாற்றுவோம் நெசவு தொழிலையும் காப்பாற்றுவோம் எங்களையும் நாங்கள் காப்பாற்றிக்கிடுவோம்னு சொல்லி தயவு செய்து ஒரு டர்க்கி டவல் குறைந்தபட்சம் துண்டையாவது போற்று ஆமாம் அடுத்த மேடைகளிலிருந்து இருந்து இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை ஆரம்பித்து வங்க அப்படின்றத உங்களுடைய அன்பு வேண்டுகோளை ஏற்று மீண்டும் நிர்வாகம் பொறுப்பில் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் துண்டு கேட்டதுக்கும் இந்த நிர்வாக இல்லை அப்படிங்கிறத அன்போடு கேட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சகோதரிக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள் ஓப்பனிங்கே இந்த மாதிரி ஆடியோ ரிலீஸில் வந்து இந்த கட்டு கட்டுப்படுறதும் வாய்க்கு கட்டு போடுறதும் ஒன்று தான் சொல்லணும் ஏன்னா ஓப்பனிங்கே நீங்கள் நிறையா சொன்ன எல்லோரும் பயத்துலேயே ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேசிட்டு போகிறாங்க பட் வரதுக்கு வணக்கம் நன்றி தேங்க்யூ அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது அதனால் கொஞ்சம் அப்புறம் இந்த படத்தில் டைரக்டர் கார்த்திக் சொல்கிற மாதிரி அறிவு இருக்குது எங்கே நம்மளை பார்க்க போகிறான் அப்படின்ற மாதிரி நான் உலகத்துக்கு முட்டாளாவே தெரிஞ்சுக்கிறேன் என்னுடைய அறிவை வெளிப்படுத்த இடம் இது இல்லை ஸோ அதனால் எனக்கு என்னென்னா இந்த ஸ்கேமை பற்றி சொல்லணும் நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன் கார்த்திக் முதல் முதல் சொல்லும்போது எனக்கு முதல்ல இந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்த ஆதவனுக்கு தான் நன்றி அவருக்கு தான் தலைவர் வந்து இது நல்ல டீமு புது டீமு சூப்பராக ஒர்க் பண்ணுறாங்க அவர் கண்டிப்பாக இந்த டேரக்டர் வந்து லைஃப்பில் பெரிய ஆள் வருவார் அவருக்கும் நீங்கள் பண்ணணும் நம்ம சொன்ன நம்ம தான் நம்ம பாதி நடித்ததில் புது தான் அதிகம் அதனால் கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணது தான் உண்மையிலேயே சிறந்த டீம் நான் கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக அவங்களுடைய அப்டேட்ஸு ஃபாலோஅப்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு இருக்கேன் கார்த்தி மட்டும் இல்லை கார்த்தி சேர்த்துருக்கிற அத்தனை டீம் மெம்பர்ஸுமே அப்படியே இருப்பாங்க இதில் ஒரே ஒரு வாய்ஸ் மட்டும் அடிக்கடி வரும் ஸ்ரீகாந்த் சார் வாய்ஸ் ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் வெற்றி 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 சிறப்பு சிறப்பு அப்படின்னு அவருடைய அந்த வார்த்தை நம்ம யாராவது ஜெயிக்கலைன்னா கூட அவர் சொல்கிற வார்த்தை வந்து ஜெயிக்க வச்சிரும் அப்படி தான் தேவா பிரதர் வந்து ஒரு பெரிய நம்பிக்கை பிரதர் நானும் பார்த்துருக்கேன் நீங்கள் எத்தனை புதிய இயக்குநர்களுக்கு எத்தனை பேருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க உங்களை மாதிரி எண்ணம் படைத்தவர்கள் இன்னும் நல்ல பெரிய லெவலில் நிறைய கோடிகள் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கணும் அதே மாதிரி நீங்கள் தேசிய விருது வாங்கியிருக்கீங்க இன்னும் பல விருதுகள் வாங்கணும் அப்படின்னு நாங்கள் இறைவனை வேண்டிக்கிறோம் ஏன்னா அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறமும் ஒரு யங்ஸ்டர்ஸை புது வாய்ப்பாளர்களுக்காக நீங்கள் வாய்ப்பு கொடுக்குறீங்களே அதை விட சந்தோஷம் என்ன இருக்குது இங்கே வந்திருக்கிற தலைமையை ஏற்றுக்கிற ஒவ்வொருத்தரும் அப்படி தான் ஏன்னா வாய்ப்பு கிடைக்காமல் எல்லோரும் ஒரு நாள் அப்படி தான் இருந்திருப்போம் இந்த இடத்துல வந்து இன்றைக்கி பதினா இருபத்தாறு வருஷம் நான் பயணிச்சிருக்கேன் இப்போ ரீசெண்ட் ஆட்டோகிராஃப் ரீரிலீஸ் ஆச்சு ஒவ்வொரு நாளும் அந்த கனவுகளோடு பயணிக்கும்பொழுது இந்த சினிமா நமக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நல்லதே செஞ்சுக்கிட்டு இருக்குன்றதை நம்ம உணர்றோம் ஏன்னா நம்ம சினிமா மேலே எவ்வளோக்கு எவ்வளோ பற்றா இருக்கிறமோ அந்த அந்த சினிமா நம்மளை எப்பயுமே வாழ வச்சுட்டுருக்குன்னு நான்லாம் ஒரு எக்ஸாம்பிளாக தான் இருப்பேன் நிச்சயமாக எதிர்காலத்தில் ஸோ அப்படி இந்த படம் ஸ்கேம் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மனைவியை நானும் வந்து என்னுடைய இரண்டாவது மகள் பறக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் இருந்தோம் அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பணம் கட்டுறதுக்கு வந்து நான் வந்து அக்கௌண்ட்டில் இருபத்தி ஏழாயிரம் வச்சுருந்தேன் அப்போது முதல் வந்து போனோன்னே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கட்ட சொல்லிட்டாங்க நான் அந்த நம்பிக்கையில் போயிட்டே இருக்கிறோம் ஒரு சின்ன கான்வர்சேஷன் போயிட்டே இருக்குது நான் ஒரு காலில் இருக்கேன் என்னுடைய ஒய்ஃபும் ஒரு எதார்த்தமாக எங்கள் பேங்க்லேருந்து ஒரு மெசேஜ் வருதுங்க ஆதார் கார்டு வெரிஃபிகேஷனுக்கு சொல்லி இரு இரு பேசும் இரு அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த கேப்பில் குள்ளே அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு போய்ட்டு அந்த அட்டன் பண்ணி அந்த ஃபைலை ஓப்பன் பண்ண உடனே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துட்டாங்க அந்த மொத்த காசையுமே எடுத்துவிட்டாங்க அப்போது உடனே எனக்கும் உன் சண்டைங்க காசு போயிடுச்சுங்க எதுக்கு என்ன இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி உடனே சண்டை இப்போ ஹாஸ்பிடல் ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி கட்டுறது அப்படி இப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு பெரிய மன மனசிலாச்சு என் ஒய்ஃப் பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க காசு போயிடுச்சு இப்போ எப்படின்னா நேர மாதத்தில் இருக்கிற நேரம் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியிலே அப்போ உடனே என்ன ஆச்சுன்னா ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு சரி விடு கவலைப்படாது எனக்கு ஒரு பக்கம் பணம் போனதுன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறதா இல்லை மனைவிக்கு ஆறுதல் சொல்கிறதான்ற ஒரு குழப்பத்தில் காரை ஓட்டிகிட்டே சரி விடு கவலைப்படாதுன்னு அழுதுட்டு அது போயிட்டோம் அப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் அவங்க வந்து இது போயிடுச்சா பார்க்குறா பார்க்கலாம் பார்க்கலான்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த அந்த நினைவே நம்ம போனதே மறக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு ஆனால் அடுத்த ஒரு ரெண்டு நாளில் இது சொல்லக்கூடாமல் சொல்லாமல் தெரியல நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அப்போ வந்து தயாநிதி ஐயா வந்து பேங்க்கில் ஒரு லட்ச ரூபா போயிடுச்சு அது பேப்பரில் தான் நியூஸ் பார்த்தேன் எங்களுக்கு தெரியாது ஆனால் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அவருக்கு பணம் ரிட்டன் அக்கௌண்ட்டில் போயிடுச்சு இப்போ அவருக்கு அந்த பணம் ரிட்டன் போகணுன்னா கூட பிரச்சனை இல்லை ஆனால் எங்களை மாதிரி பாமர மக்களுக்கு அந்த பணம் போகலன்னு வச்சுக்கோங்களேன் எவ்வளோ கஷ்டன்றது அந்தந்த குடும்பத்துக்கு ரொம்ப தெரியும் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் பணத்தை இழந்திருப்பாங்க ஏன்னா முக்கியமாக செய்தியாக சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா எல்லாருக்கும் நீங்கள் வாட்ஸ்அப்பு டெக்னாலஜி ரொம்ப முக்கியமாக இருக்குது ஸோ உங்களோடய வாட்ஸ்அப்பில் ஏபிகே ஃபைல்னு ஒன்று வருது அடிக்கடி இவங்க எல்லாமே இந்த ஃப்ராடு பண்ணுற நாத அறிக்கை ஃபுல்லாக அப்படி தான் இருக்காங்க அதனால் தயவுசெய்து நம்ம என்ன சுச்சுவேஷனில் இருக்கிறோன்னு தெரியாது எல்லோரும் கொஞ்சம் கவனமோடு இருப்போம் அதுவும் சொந்த சொந்த பந்தங்களில் ஏற்கனவே இருக்கிற நண்பர்களே கால் பண்ணுற மாதிரிலாம் வந்து வருது அதனால் எல்லாருமே பணம் விஷயத்தை பொறுத்தளவு இல்லை அவங்க சொந்த புகைப்படத்தை பக பகிரும்போதுதான் இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க இந்த படம் கண்டிப்பாக கார்த்தி வந்து அந்த சூட்சமத்தை கையில் எடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன் ஏன்னா நிறைய பேர் பணத்தை மட்டும் இல்லை அதை ஏமாற்ற கும்பல் எப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கண்டிப்பாக அதை சொல்லியிருப்பார் நான் வந்து இதில் வந்து ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரி நினைக்கிறேன் ஒரு முழு யூஸ்வலாக முழு நீத முழுநீள கதாபாத்திரம் தான் பண்ணுவேன் ஆனால் இந்த படத்தில் நீளமுள்ள ஒரு முழுமையேற்ற ஒரு கதாபாத்திரத்தை ஒரே ஒரு காட்சியில் பண்ணியிருக்கிறேன் நான் நம்புகிறேன் ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் இந்த படத்துக்கு நான் கொடுத்துருக்குறேன்னு நான் நம்புகிறேன் இந்த வாய்ப்புக்கு நன்றியை காத்தி உங்களுடைய டீம் எல்லாருக்கும் தொடர்ந்து வெற்றி அடையணும் நீங்கள் பெரிய லெவலில் வரணும் நல்ல இன்னும் நீங்கள் பெரிய ஆள் ஆகி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் பார்ப்பேன் நீங்கள் எவ்வளோ தூரம் குரூப்பில் கான்வர்சேஷன் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு உண்மையிலேயே அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது இந்த மாதிரி ஒரு ஒரு பாசிட்டிவான டீம் வந்து இந்த சினிமாவுக்கு தேவை நீங்களாம் ஜெயிச்சிங்கன்னா என்ன நிறைய பேர் ஜெயிப்பாங்க அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு எங்கள் டான்ஸ் மாஸ்டர் எப்பயுமே நாங்கள் வந்து ஒரு ஒரு அவர் முட்டி மூமெண்ட் போடும்போது இருந்துச்சு மாஸ்டர் உள்ளே இருக்காது அப்படின்ட்டு ஏன்னா இருக்கலே கஷ்டமான மூமெண்ட் மட்டும் தான் மாசு சொல்லுவார் பரவாயில்ல பண்ணிடுங்க அப்படின்னு அது அந்த புது ஹீரோ அதெல்லாம் யோசிக்க மாட்டார் அப்படி ஒரு மூமெண்ட்டை வந்து கார்த்திக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க மாஸ்டர் பார்த்தோன்னே நீங்கள் தான் அடையாளப்படுத்துகிறோமே ஆகிடுச்சி ஸோ அதுக்கும் உங்களுக்கு நன்றி தெரிஞ்சுக்கிறேன் என்டையர் டீமுக்கும் அந்த பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லா படத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க இந்த மாதிரி கலைஞர்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் வாய்ப்புக்கு நன்றி உரி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்